தந்தானே நானே
நானே நானே
500 ரூபாய் தாரே, கூட பவுனு கொஞ்சம் தாரே,
ஒத்துக்கிட்டு ஓட்டு போடு எனக்கு நீயும் தாயே.
500 ரூபாய் தாரே,
கூட பவுனு கொஞ்சம் தாரே, ஒத்துக்கிட்டு ஓட்டு போடு எனக்கு நீயும் தாயே.
500 ரூபாய் வேணா, அந்த கொஞ்சம் பவுனும் வேணா, ஏரி தூரு வாரி குடி தண்ணீர் வந்தா போறோம்.
500 ரூபாய் வேணா, அந்த கொஞ்சம் பவுனு வேணா, ஏரி தூரு வாரி குடி தண்ணீர் வந்தா போதும்.
500 ரூபாய் வேணா,
அந்த கொஞ்சம் பவுனு வேணா, ஏரி தூரு வாரி குடி தண்ணீர் வந்தா போதும்.
இட்லி பொங்கல் வடையும் பிரியாணியும் நான் தாரேன், தின்னு புட்டு எனக்கு நீயும் ஓட்டு போடு தாயே.
இட்லி பொங்கல் வடையும் பிரியாணியும் நான் தாரேன், தின்னு புட்டு எனக்கு நீயும் ஓட்டு போடு தாயே.
இட்லி பொங்கல் வேணா, துண்ண பண்டம் ஒண்ணும் வேணா, விவசாயி நிலம் சிரிச்சா வயித்து பொழப்ப பாப்போம்.
இட்லி பொங்கல் வேணாம், துண்ண பண்டம் எனக்கு வேணாம், விவசாயி நிலம் சிரிச்சா வயிற்று பொழப்ப பாப்போம்.
ஏ டாஸ்மாக்கு தான் திறந்து தற்கனெல்லாம் ஊத்திக்கிட்டு சக்கரதான் நீயும் வந்து ஓட்டு போடு மாமா. ஏ டாஸ்மாக்கு தான்
திறந்திருக்கு சரக்கு நல்லா ஏத்திக்கிட்டு சக்கரதான் நீயும் வந்து ஓட்டு போடு மாமா.
ஏ டாஸ்மாக்கு தான் தேவையில்ல, புத்தி மழுங்க இஷ்டம் இல்ல, புள்ள குட்டி படிக்க வச்சு நல்லா நாங்க வருவோம்.
ஏ டாஸ்மாக்கு தான் தேவையில்ல, புத்தி மழுங்க இஷ்டம் இல்ல, புள்ள குட்டி படிக்க வச்சு நல்லா நாங்க வருவோம்.
அரிசி பருப்பு தாரே, நான் மலிவு விலைக்கு தாரே, சர்க்கரையும்
சீமனையும் அள்ளிக்கிட்டு போமா. அரிசி பருப்பு தாரே, நான் மலிவு விலைக்கு தாரே, சர்க்கரையும் சீமண்ணையும் அள்ளிக்கிட்டு போமா.
பக்கம் வந்து இந்த நிலைமைய நீ கவனி.
அரிசி பருப்பு காலி, சீனி மண்ணையும் காலி, தொகுதி பக்கம் வந்து இந்த நிலைமைய நீ கவனி.
வேற என்னதான் வேணும்ன்ற நீ? என்ன வேணும்? குடும்பம் வேணாம், காசு பணமும் ஆள வேணாம், பங்காளியும் வேணாம், கை பாவையாட்சி வேணாம்.
ஆள குடும்பம் ஆள வேணா, காசு பணமும் ஆள வேணா, பங்காளியும் வேணா, கை பாவையாட்சி வேணா.
குடும்பம் ஆள வேணாம்,
காசு பணமும் ஆள வேணா, பங்காளியும் வேணா, கை பாவையாட்சியும் வேணா.
குடும்பம் ஆள வேணாம், காசு பணமும் ஆள வேணாம்,
பங்காளியும் வேணாம், கை பாவையாட்சி வேணாம்.
மக்களாட்சி வேணும், நல்ல படிச்சவன் தான் வேணும், ஆளும் திறமை வேணும், சமூக அக்கறை வேணும்.
மக்களாட்சி வேணும், நல்ல படிச்சவன் தான் வேணும், ஆளும் திறமை வேணும், சமூக அக்கறை வேணும்.
தந்தானே
நானே தனே தந்தானே தந்தானே நானே தன தந்தானே தானே. தந்தானே நானே தன தந்தானே நானே. தந்தானே நானே தன தந்தானே நானே.